அமெரிக்கா எங்களை பயன்படுத்திவிட்டு டாய்லெட் பேப்பர் போல தூக்கி எறிந்தது என பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆசிஃப் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறும்பொழுது, அமெரிக்கா தங்களது சுயநலனுக்காக எங்களை பயன்படுத்தி கொண்டது, பிறகு டாய்லெட் பேப்பர் போல தூக்கி எறிந்தது. 1999க்கு பிறகு மீண்டும் அமெரிக்காவுடன் கூட்டணி வைக்க பாகிஸ்தான் எடுத்த முடிவு குறிப்பாக ஆப்கானிஸ்தானுடன் உறவில் பெரிய சேதத்தை ஏற்படுத்தியது. 2001க்கு பிறகு அமெரிக்கா தலைமையிலான ஆப்கான் போரில் பாகிஸ்தான் அமெரிக்காவுடன் இணைந்து செயல்பட்டது. இதனால் பாகிஸ்தான் நீண்டகால வன்முறை மற்றும் பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டது. முன்னாள் இராணுவ ஆட்சியாளர்களான ஜியாவுல் ஹக் மற்றும் பர்வேஸ் முஷாரப் ஆகியோர் பாகிஸ்தானை வெளிப்புற போர்களில் சிக்க வைத்தனர். நாங்கள் சந்தித்த இழப்புகளை ஒருபோதும் ஈடு செய்ய முடியாது. அந்த முடிவுகள் திருத்த முடியாத தவறுகள். அவை பாகிஸ்தானை மோதல்களின் போது மற்றவர்களால் இயக்கப்படும் பகடைக்காயாக மாற்றின. ஆப்கானிஸ்தான் மோதலில் பாகிஸ்தானின் தலையீடு என்பது மத கடமையின் பேரில் முன்னெடுக்கப்பட்டது என்பது உண்மை கிடையாது. பாகிஸ்தான் தனக்கு அவசியமற்ற மோதல்களில் பங்கேற்றது பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. இது இன்னும் முழுமையாக சரி செய்யப்படவில்லை என பாகிஸ்தான் அமைச்சர் குவாஜா ஆசிஃப் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார்.